ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். டீ டைம் ஸ்நாக்ஸ்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. டீ டைம் மட்டும் இல்லை, வெரைட்டி ரைஸ் இதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு சிப்ஸ் தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் பண்ணிடலாம். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. வாங்க சிப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு சிப்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு 2 உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். நல்லா மீடியம் சைஸில் இருக்கிறதா எடுத்துக்கலாம். தோலை வந்துட்டு சீவிக்கலாங்க. நமக்கு எந்த அளவுக்கு சிப்ஸ் தேவைப்படுமோ அந்தளவுக்கு நம்ம உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இந்த தோல் சீவிட்டு இந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். கலர் மாறாமல் இருக்கும். நல்லா கிழங்கு வந்துட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் சிப்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா முறுமுறுன்னு வரும், சீக்கிரமாகவும் வெந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கலாம். இந்த சைஸில் கட் பண்ணால் போதும். இதே மாதிரி 2 உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா 2-3 ஸ்லைஸ் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மெலிசு மெலிசாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக நல்லா தின்னாக கட் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக கட் பண்ணிடலாங்க. கடையில் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை, வீட்டிலேயே சூப்பராக செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதை வந்துட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம், கலர் மாறாமல் இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா 4லேருந்து 5 டைம் நல்லா தண்ணி மாற்றி மாற்றி நல்லா நம்ம வந்து இந்த கிழங்கு கழுவிக்கணும். பாருங்கள், உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி மாற்றி மாற்றி ஒரு 4 டைம் நல்லா கழுவிக்கலாம். கிழங்குல பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மாவு மாதிரி இருக்கும். அது வந்துட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போகணும். அதுக்காக தான் நம்ம கழுவணும். கழுவிட்டு ஃபுல்லாக தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி வடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா தண்ணியெலாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டவலில் போட்டுட்டு கிழங்குல வந்து கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. ஒரு டவலில் போட்டுட்டு நல்லா உணர்த்தி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டவல் அடியில் இருக்கிற டவலை இந்த மாதிரி மேலே இந்த மாதிரி போட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டோம்னாவே ஓரளவுக்கு வந்துட்டு ஈரப்பதம்லாம் ஓரளவுக்கு வந்துட்டு டவல் நல்லா இழுத்துக்கும். நல்லா இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே விட்டுருங்க, நல்லா காற்றாட. இல்லைன்னா ஃபேனில் வந்துட்டு இந்த மாதிரி வச்சிட்டோம்னா சீக்கிரமாக ஈரப்பதம் போயிடும்.
பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இதோட மிளகு ஜீரகம் அரைச்ச பவுடர் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் தனித்தனியாக அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா தனித்தனியாக சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதோட கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதோட உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து மசாலா சேர்த்து கலந்து விடும் போதே அடுப்பில் வந்து எண்ணெய் வந்து சூடு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு உடனே நம்ம பொரிக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இதில் கிழங்குல வந்துட்டு நல்லா அந்த கிழங்குல இருக்கிற ஈரப்பதத்துலேயே மசாலா வந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த கிழங்குல எல்லா பக்கமும் படுற மாதிரி இங்கே பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெயும் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிழங்கு போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அடுப்பை வந்து ஃபுல்லாக வைக்காதீங்க, வச்சிங்கன்னா உடனே கரிஞ்சு போயிடும். அடுப்பை வந்துட்டு கம்மியாக வச்சுட்டு கிழங்கு பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து கிழங்கு பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கிழங்கு போட்டோன்னே திருப்பி விடாமல் ஒரு சைடு ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி போடுங்க. நல்லா மசாலாலாம் உதிர்ந்துடும். சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா மசாலாவோடு இருக்கும் கிழங்கு, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு சிப்ஸு. பாருங்கள், ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா கலர் மாறி வந்ததுக்கப்புறம் நல்லா நல்லா எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துக்கலாம். பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். கடையில் போய் வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க, வீட்டிலேயே நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீதி இருக்கிற கிழங்கையும் இதேமாரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பார்க்கும்போது எப்படி இருக்கு பாருங்கள். நம்ம கடையில் எப்படி வாங்குவோமோ அதே கலரில் அதே டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா வெரைட்டி ரைஸோடு சாப்பிட்லாம், டீ டைம் ஸ்நாக்காக செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.